எப்ப உங்களுடைய கொழுந்தன் உங்களுக்கு ஒரு மகனாக தெரிந்தார்?
ஒரு தடவை எல்லாத்தையும் உருட்டி கொடுத்துட்டு இருந்தேன் எங்கள் நாத்தனாருக்கு எல்லாருக்கும். இவங்க வந்து கையில் வந்து கையை நீட்டி கேட்டாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் கண் கலங்கிருச்சு. எனக்கு உருட்டி கொடுக்க என் பையனுக்கு உருட்டி கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துருச்சு எனக்கு. இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தால் உருண்டை பிடிச்சி கொடுத்தா கேட்பாங்க, சாப்பிடுவாங்க.
அப்படியா?
ஆமாம்.
நான் என்ன அறியாமல் கேட்டதான் அது.
ஆ.
இப்போவும் எல்லா எங்கள் குடும்பத்தில் மூத்த குடும்பம் அவங்க சொல்கிறது தான். குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறது தான் எல்லாமே, அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறது தான். அவங்க பேச்சு வீட்டில் பொண்டாட்டிகிட்டே சொல்லுவேன், பெரியவங்க அவங்க என்ன சொன்னாலும் நீ எதுவும் கண்டுக்கக்கூடாது.
இப்பவும் கூட இந்த வயசுலேயே வந்து உருண்டை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களாமே?
இல்லை, எங்கள் அண்ணன் மதினி அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை, அவங்க இல்லைன்னா நாங்கள் மெட்ராஸுக்கு வந்திருக்க மாட்டேன். எதுனாலும் ஏதாவது கோவம் தான் அருண்குமார் அப்படின்னு ஒரு பல்ல கடிப்பாங்க ஆட்டோமேட்டிக்காக.
ஆஹா.
அந்த
இப்போ அதட்டெல்லாம் உண்டு, ஆதுட்டுவீங்க.
ஆமாம் ஆமாம். அது ஃபஸ்ட்டு அந்த பையங்கிறது ஒரு ஃபீலிங் வந்ததுலேருந்து இப்போவும் நான் அவங்கள என் பையனாக தான் பார்த்துக்கிருக்கேன். அருண்குமார் என்ன அப்படின்னா உடனே சரி சரி நீ நான் இனிமேல் நான் செய்யலை விட்டுறேன், நீ ஒன்றும் சொல்லாதீங்க அப்படின்ருவாங்க.